ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். அவன் சிறந்த போர் வீரன். அவனுடைய வாழ்வீச்சிற்கு அந்த நாடே ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கு சிறந்த வீரன். அவன் ஒரு முறை அரண்மனையில் வாள் பயிற்சி செய்து கொண்டிருக்கையில் ஒரு எலி குறுக்கே ஓடியது. உடனே அதன் மீது வாளை வீசினான். அந்த எலி தப்பித்து சென்றது. மீண்டும் அதனை துரத்தி வாளை வீசினான். மீண்டும் தப்பித்து வலைக்குள் புகுந்து கொண்டது. உடனே மனம் உடைந்து போனான். அப்போது வந்த அரசர், ஏன் சோகமாக இருக்கிறாய் என கேட்டார். அதற்கு இளவரசன், இந்த நாடே எனது வாள் வீசும் திறமைக்கு ஈடு கொடுக்க முடியாத போது இந்த சாதாரண எலியை என்னால் கொல்ல முடியவில்லையே என விவரித்தான் இளவரசன். மன்னர் சிரித்துவிட்டு, எலியை கொல்ல வாள் பயிற்சி எதற்கு, அரண்மனை பூனையை கொண்டு வந்தால் போதுமே என்றார். உடனே அரண்மனை பூனை வரவழைக்கப்பட்டது. அந்த பூனையும் எலியை வேட்டையாட முயன்றது. ஆனாலும் அந்த எலி எளிதாக அதனிடமிருந்து தப்பித்து தப்பித்து சென்றது. மீண்டும் இளவரசருடன் அரசரும் சேர்ந்து சோகமானார். அப்போது மந்திரி வந்தார். என்ன அரசே, நீங்களும் இளவரசரும் சோகமாக இருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அரசர் நடந்ததை கூறினார். நம் நாட்டு பூனைகள் எதற்கும் உதவாது. ஜப்பான், பாரசீகம் போன்ற நாடுகளில் உள்ள பூனைகள் புலி உயரம் உள்ளது. எனவே அங்கிருந்து வரவழைப்போம் என்றார் மந்திரி. அதேபோல் அந்நாடுகளிலிருந்து பூனைகள் வரவழைக்கப்பட்டன. ஆனால் அவற்றிடமிருந்தும் அந்த எலி சாமர்த்தியமாக தப்பித்து சென்று வலைக்குள் புகுந்து கொண்டது. எலிக்கு இவ்வளவு திறமையா என அனைவரும் வியந்து கொண்டிருக்கையில் அங்கே இருந்த அரண்மனை காவலன், இளவரசே, இந்த எலிக்கு போய் எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும் மகாராஜா என்று கூறினான். எங்க வீட்டு பூனையே போதும் என்றான். மன்னருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. என்ன, அரண்மனையில் வளர்ந்து வரும் பூனையால் முடியாதது சாதாரண பூனையால் முடியுமா என்றார். உடனே இளவரசர் மறித்து, சரி, எடுத்து வா உனது பூனையை என்றார். வீட்டிற்கு சென்று தனது பூனையை கொண்டு வந்தான். அந்த பூனை அந்த எலியை ஒரே தாவில் லபக் என்று கவ்விச் சென்றது. இதனை பார்த்த இளவரசருக்கு பெருத்த ஆச்சரியம். என்ன இது அதிசயம்! ஜப்பான், பாரசீக அரண்மனைகளில் வளர்ந்த பூனைகளிடம் இல்லாத திறமை எப்படி இந்த சாதாரண பூனைக்கு ஏற்பட்டது? எப்படி சாத்தியம்? என்ன பயிற்சி கொடுத்து பூனையை வளர்க்கிறீர்கள் என்று வியந்தவாறே கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். அதற்கு காவலாளி, பெரிதாக என் பூனைக்கு எந்த திறமையோ பயிற்சிகளோ எதுவுமே இல்லை இளவரசே. என் பூனைக்கு ரொம்ப பசி, அவ்வளவுதான் என்றான். உடனே இளவரசருக்கு சுரீர் என்று பட்டது. அரண்மனைக்குள் பூனைகள் நன்கு தின்று கொழுத்திருப்பதால் அவற்றுக்கு பசி என்பது என்னவென்று தெரிய வாய்ப்பில்லை. எனவே அவற்றால் எலியை எப்படி பிடிக்க முடியும்? ஆகவே அன்பானவர்களே, இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிறது என்னங்க, எந்த ஒரு வேலையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான விஷயம் அந்த வேலையை பற்றிய தேவை இருக்கணும். அது சார்ந்த ஒரு தேவை இருக்கணும். அது சார்ந்த ஒரு தாகம், பசி இருந்தாதான் நம்மளால அந்த விஷயத்துல ஜெயிக்க முடியும். நான் இந்த காரியத்துல சாதிக்கணும் அப்படின்னா அப்ப பேசிக்கா இங்க சில திறமைகள் இருந்தே ஆகணும் இல்லைங்களா? அப்ப அதற்கான திறமைகளை வளர்த்து கொண்டே போனாதான் அந்த குறிப்பிட்ட லட்சியத்தை நம்மளால அடைய முடியும். அப்ப அங்க இருக்கிற அந்த லட்சியத்தின் மேல நம்மளுக்கு முதல்ல தாகம் இருக்கணும், பசி இருக்கணும். அப்பதான் இங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ற அந்த ஒரு வேகம் குறிப்பிட்ட அந்த லட்சியத்தை போய் கரெக்டா அடைய முடியும். அதுதாங்க விஷயம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி.